ஹாய், வணக்கம். நாம் இந்த ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் காதல் வாழ்க்கை அப்புறம் வந்து திருமண வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரியான ஒரு தடைகள் இருக்குது, அந்த தடைகளை தாண்டி வந்து நீங்களும் உங்கள் பர்சனும் வந்து ஒன்று சேருவீங்களாங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான ஒரு தடைகள்லாம் இருக்குது, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது, உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, நான் ரெண்டு பைல் வச்சுருக்கேன். ரெண்டு பையில் ஏதாவது ஒரு பையில நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் பைல், இது வந்து second pile. Pile 1 and pile 2. கண்ணை மூடி உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டு ரெண்டு பையில் ஏதாவது ஒரு பையிலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பைல் 1க்கு போயிடலாம். உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் வந்து ஒற்றுமை இருக்குதா, என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். அண்ட் என்ன மாதிரியான ஒரு தடைகள் இருக்குது, உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து ஏதாவது தடைகள் இருக்கா, தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ் இருக்கா, என்ன தான் ப்ராப்ளம்னு சொல்லி இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ பார்க்குற பர்சன் வந்து உங்களுக்கே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸான ஒரு மைண்டில் தான் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒழுங்காகவே வந்து உங்கள் பர்சன் கூட ஒரு கம்யூனிகேஷனில் இல்லை. ஒருவேளை உங்கள் பர்சன் பிளாக் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் பிளாக் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் பேச விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஒரு கன்ஃபியூஸான ஒரு மைண்டில் தான் இருக்கிறீங்க. கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷன் இல்லை. அண்ட் நிறைய விஷயம் பயப்படுறீங்க. நீங்கள் ஏதாவது வந்து அடுத்த கட்ட ஸ்டெப் எடுத்தால் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறீங்க. ஸோ அதனாலேயே வந்து ப்ராப்பராக வந்து உங்கள் பர்சன் கிட்ட வந்து நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, கம்யூனிகேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இல்லை உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கும், அந்த இஷ்யூஸை பற்றியே நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதனால வந்து உங்கள் பர்சன் கிட்ட வந்து நீங்கள் அட்டாச் ஆகாமல் ஒரு கன்ஃபியூஸான ஒரு மனநிலை, ஒரு டபுள் மைண்டடான ஒரு மனநிலையிலேயே நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ பார்க்குற பர்சன் வந்து நவ் வந்து நீங்கள் டபுள் மைண்டில் தான் இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து செட் ஆகுமா இல்லை ஆகாதா, ஸோ கன்ஃபியூஸான ஒரு மனநிலையில தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது. ஒருவேளை உங்கள் பர்சன் மேலே ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கே வந்து சம்திங் வந்து ஒரு கன்ஃபியூஷனான ஒரு மனநிலையில் இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கடைசி வரைக்கும் போகுமா, இதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருமாங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஸ் மைண்ட் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஸோ கரெக்டான ஒரு கிளியரான ஒரு கம்யூனிகேஷன் இல்லை, கிளியரான ஒரு தாட் உங்களுக்கு இல்லை. ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் தெரியுது. உங்கள் பர்சன் மேலேயும் வந்து நீங்கள் நம்புகிற மாதிரி தெரியல, கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? ஆனால் வந்து உங்கள் பர்சன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க அவங்க முடிவில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது என்ன முடிவாக இருந்தாலும் சரி, உங்களை செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க ஃபேமிலியில் சொல்கிறதா விஷயத்தை வந்து செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரியான தான் எனக்கு தெரியுது. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. மேபி நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து அடுத்த கட்டத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவங்க கொஞ்சம் வந்து ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுற ஒரு பர்சன் மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு வேளை ஃபேமிலியில் உள்ளவங்க பேச்சை கேட்டு அதைப்படி நடக்கிறவங்க அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மாதிரி தெரியுது. மோஸ்ட்லி இந்த ரீடிங் பார்க்குற ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஆல்ரெடி ஆன மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேலே தான் நீங்கள் வந்து ஒழுங்காக பேசாமல் கம்யூனிகேட் பண்ணாமல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. பட் உங்கள் பர்சன் வந்து ப்ராப்பராக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும், ஏதாவது வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருந்தால் பேசி வந்து தீர்த்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. உங்கள் மேலே வந்து ஒரு கேர் இருக்குது, அக்கறை இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேர் இருக்க தான் செய்யுது. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ப்ராப்பராக கொண்டுட்டு போகணும். எப்படி வந்து நான் ஒரு டீச்சர் வந்து குழந்தைங்கள வந்து கைட் பண்ணுவாங்க, ஸோ அந்த மாதிரியான ஒரு டேக் கேர் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டர் உங்கள் பர்சன்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ப்ராப்பராக கொண்டு போகணும். அன்பை விட டேக் கேர் பண்ணுறது, கைட் பண்ணுறது, அந்த மாதிரி ப்ராப்பராக கொண்டு போகணும். எந்த ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது. ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலை உங்கள் பர்சனுக்கு இருக்க தான் செய்யுது. மேபி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கேஸ்ட்டு அது இல்லைனா வந்து ரிலீஜன் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏதோ சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, அதனால உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்கள் தரப்பில் இருந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கொண்டு வருவாங்களான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் பேரண்ட்ஸ் சைடில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ப்ராப்ளம் எதுவும் வர்ற மாதிரி தெரியல. உங்கள் லவ் மேட்ரை வந்து உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் அவங்க வந்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் தான் இருக்கிறாங்க. மேபி ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் யோசிக்கலாம், ஆனால் வந்து அப்புறம் வந்து அவங்க ஒத்துக்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு சில பர்சனுக்கு வந்து மேரேஜே ஆல்ரெடி ஆயிருக்கலாம். ஏன்னா இது ஒரு கம்ப்ளீஷன் கார்டு. ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் கூட ஆயிருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ பேசாமல் இருக்கலாம். எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வருது. இல்லை எனக்கு மேரேஜ் ஆகலை, லவ் பண்ணிகிட்ருக்கோம் அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா பார்க்குற உங்கள் வீட்டில் வந்து இந்த லவ்னால எந்த ஒரு ப்ராப்ளம் வரப்போகிறதில்ல. ஏதாவது வந்து சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், அவ்வளோதான். அதை தவிர்த்து வந்து பெருசாக எந்த ஒரு ப்ராப்ளமும் பண்ண போகிறதில்ல. உங்களோட விருப்பத்துக்கு தான் அவங்க வந்து பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. ஃபஸ்ட்டு ஏதாவது உங்களை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசலாம், அது கூட கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணவே வாய்ப்பு அவ்வளோவா இல்லை. அவங்க கண்டிப்பாக வந்து ஒத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களோட விருப்பம் தான் அவங்களோட விருப்பம் மாதிரி தெரியுது. ஸோ உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வர்ற மாதிரி தெரியல. உங்கள் ஃபேமிலி, உங்கள் வீட்டை தவிர்த்து உங்கள் ரிலேஷன்ஸ் வந்து ஏதாவது ஒரு காசிப்ஸ் பேசலாம். இந்த மாதிரி இது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க வந்து உங்கள் மதர்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்கலாம், இது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேட்டு குழப்பி விடலாம். தவிர்த்து உங்கள் வீட்டினால இந்த ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. உங்கள் வீட்டில் உள்ள பர்சனால எந்த ப்ராப்ளம் வராது. உங்கள் சொந்தக்காரங்களால இல்லை வேறு அதர் பர்சனால ஏதாவது வந்து ஒரு காசிப் க்ரியேட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரினால ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர்ற மாதிரி தெரியுது. ஸோ உங்கள் சைட்லேருந்து அவ்வளோ பிரச்சனை வர்ற மாதிரி எனக்கு தெரியல, ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் சைட்லேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்கக்கிட்டேயும் வந்து நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி பேசும்போது, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், மேரேஜ் பண்ணிக்கலாம் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ண தான் போகிறாங்க. அவங்க பெருசாக எந்த வந்து அகெயின்ஸ்டாக எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு அக்செப்ட் பண்ண தான் போகிறாங்க. அவங்க தரப்புலேயும் இருந்து எந்த ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதோ, அவங்கள பிரித்து வைக்கணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணமோ, இல்லை ஏதாவது சண்டை போடுறதோ, உங்கள் ஃபேமிலிக்கிட்ட வந்து சண்டை போடுறது, ஸோ இவங்களை வந்து உங்கள் பர்சனை வந்து திட்டுறது, ஸோ அந்த மாதிரியான எந்த இஷ்யூஸும் எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. மோஸ்ட்லி எனக்கு இந்த ரெண்டு பேரண்ட்ஸும் சைட்லேயும் வந்து எந்த இஷ்யூஸும் இருக்கிற மாதிரி தெரியல. பிரச்சனை வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான். நீங்கள் தான் வந்து இன்செக்யூரிட்டியாக இருக்கீங்க, ட்ரஸ்ட் இல்லை, உங்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கு மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, சம்திங் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு இருக்குது, ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷன் இல்லாத மாதிரி தெரியுது, நம்பிக்கை இல்லை ஒருத்தர் ஒருத்தர், ஓகேவா? ஸோ அதுதான் இங்கே ப்ராப்ளம். ஸோ இங்கே தேர்ட் பார்ட்டினால ஏதாவது வந்து ஒரு ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா, அதாவது உங்கள் பேரண்ட்ஸ் அவங்க பேரண்ட்ஸை தவிர்த்து வேறு வெளியிலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வருமானு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ மேபி வந்து இது ட்ரையாங்கிள் லவ்வாக இருக்கலாம், நீங்கள் உங்கள் person and third party. So இதனால வந்து ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி எனக்கு தெரியுது, எனக்கு பார்க்கும்போது அப்படி தெரியுது. அதை தவிர்த்து உங்கள் ஃபேமிலியிலேருந்தோ இல்லை வேறு அவங்களோட ஃபேமிலியிலேருந்தோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவங்க எந்த பிரச்சனையும் பண்ண போகிறதில்ல. பிரச்சனை உங்கள் 2-3 பேர்த்துக்குள்ளே தான் பிரச்சனை. யாரை செலக்ட் பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்திருக்கலாம். இல்லை வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. இங்கே வந்து தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, யாரோ இருக்கிறாங்க, அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களோட எக்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து உங்கள் பர்சனோட எக்ஸாக இருக்கலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு ஏதோ ஒரு தடையாக இருக்காங்க, மூணாவது நபர் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ இதனாலேயே உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, ஒரு வந்து கரெக்டான வந்து கம்யூனிகேஷன் இல்லை, யாரை சூஸ் பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்குது, நம்பிக்கை இல்லை. ஸோ இதுதான் பிரச்சனை. ஸோ இந்த ஒரு பர்சனால தான் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளம் வர்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு யார் மூலியமாகவும் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. அண்டு நீங்கள் ரெண்டு பேரும் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணால் இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போகணும். உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லணும், அவங்க மனசில் என்ன இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லணும். ஸோ கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேட் இருக்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக இருக்கும். தேர்ட் பார்ட்டி இன்வால்வ்மெண்ட் இருந்துன்னா ஸோ சூஸ் பண்ண வேண்டியது நீங்களும் உங்கள் பர்சன் தான், ஓகேவா? யாரை நீங்கள் சூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் முடிவு எடுத்த பிறகு தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ் ஆகுமா இல்லையாங்கிறது வந்து நம்ம யோசிக்க முடியும். ஏன்னா தேர்ட் பார்ட்டி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ உங்கள் பர்சனுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்கும்போதோ இல்லை உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்கும்போதோ ஒரு கன்ஃபியூஸான ஒரு மனநிலை வரும். யாரை சூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது.
ஸோ இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதான் ப்ராப்ளம். இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்குது. சரி, இவ்வளோதான் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஃபைனலாக வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஃபைனலாக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்குள்ள. ஏன்னா இங்கே பெருசாக வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லை, ஃபேமிலி சைட்லேருந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட் மூலியமாகவோ இல்லை அவங்க ஃப்ரெண்டு மூலியமாகவோ ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். இல்லை உங்களோட எக்ஸ் அவங்களோட எக்ஸ் அதனால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம். மற்றபடி இந்த ரிலேஷன்ஷிப்பில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக வந்து கம்யூனிகேட் பண்ணாலே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஏன்னா இது வந்து ஒரு எஸ் கார்டு, இது வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கிற மாதிரியான ஒரு கார்டு. நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கார்டு இங்கே வருது. இந்த லைஃப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். உங்களை நினச்சிற மாதிரியே வந்து இந்த லைஃப் அமையிறதுக்கான ஒரு வாய்ப்பு நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஈச் ரெண்டு பேருமே வந்து ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு வந்து கண்டிப்பாக வெளிப்படும். நீங்கள் மேரேஜ் பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுங்கிற மாதிரியான ஒரு அவுட்கம் தான் இதில் வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் ப்ராப்பராக ஒரு கம்யூனிகேட் பண்ணணும், ஓகேவா? நீங்கள் இப்போ கரெக்டாக பேசுனீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் யாரோ ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ நீங்களும் உங்கள் பர்சனும் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேளுங்க. ஸோ அந்த மாதிரி பேசி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரியே ஒரு கன்ஃபியூஸான ஒரு மைண்டில் இருக்காதீங்க. எது இருந்தாலும் பேசி கம்யூனிகேட் பண்ணி அதை கிளியர் பண்ண பாருங்க, ஓகேவா? ஏன்னா வந்து இந்த ரிசல்ட் வந்து நல்ல விதமாக அமையிற மாதிரி தான் தெரியுது. ஒரு ஃபைனல் அவுட்புட் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வர்ற மாதிரி தான் தெரியுது. மேரேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு லைஃப் வந்து அமையறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் வருது. மேரேஜ், ஃபுல்ஃபில்மெண்ட், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கார்டு தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட பிரச்சனையை வந்து நீங்கள் முடிச்சுக்கோங்க. கிளியராக வந்து உங்கள் ரெண்டு பேர் சைடில் உள்ள ப்ராப்ளத்தையும் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ பைல் 1 இதான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற வந்து ப்ராப்ளம், ஓகேவா? உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீடிங், ஓகே? ஸோ அடுத்தது வந்து பைல் 2க்கு போயிடலாம், ஓகே? உங்களுக்கு இது பொருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பொருந்துறதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தாததை விட்டுருங்க, ஓகே? ஸோ ஓகே, பைல் 2க்கு போயிடலாம்.
ஸோ பார்க்குற பர்சன் வந்து உங்கள் பர்சன் மேலே வந்து ரொம்ப அன்பாக தான் இருக்கீங்க, ரொம்ப கேரிங்காக இருக்கீங்க, அந்த லவ் இருக்குது, ரொம்ப ஓவர் லவ் இருக்குது. பார்க்குற பர்சன் இருக்காங்கல்ல, உங்கள் பர்சன் மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்கீங்க. நீங்கள் ஜென்யூனாக தான் இருக்கீங்க. உங்களோட அன்பில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் வந்து உங்கள் பர்சன் மேலே வந்து ஒரு ஜென்யூனான ஒரு லவ் தான் வச்சுருக்கீங்க, ஒரு அன்பு வச்சுருக்கீங்க. அவங்களே வந்து உங்களை வந்து திட்டினாலும் நீங்கள் வந்து திருப்பி திட்டாமல் அந்த அன்பை காட்டுற மாதிரியான ஒரு மனநிலையில தான் நீங்கள் இருக்கிறீங்க. பியூர் லவ்னு சொல்லலாம்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு லவ்வில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. என்ன சொல்கிறது, திகட்ட திகட்ட லவ்வை கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் நீங்கள். ஸோ உங்கள் சைட்லேருந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. உங்கள் பர்சன் மேலே வந்து நீங்கள் ரொம்ப அன்பு வைக்கிறீங்க. அண்ட் வந்து உங்களையும் வந்து நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறீங்க, செல்ஃப் கேரும் பண்ணுறீங்க. எனக்கு அந்த மாதிரி தெரியுது. பட் உங்கள் பர்சன் சைடில் என்னென்னா, நீங்கள் சம்திங் வந்து உங்கள் பர்சனை ஏதாவது ஒரு ஹர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. பாஸ்டில் ஏதாவது உங்கள் பர்சனை நீங்கள் வந்து ஹர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து நியாயம் இல்லாமல் சில விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருந்திருக்கலாம், துரோகம் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை வந்து ஹர்ட் பண்ணியிருந்திருக்கலாம், அவங்கள முதுகில் குத்தி இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சம்திங் நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு நியாயம் கேட்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக அந்த நியாயம் கொடுத்தாங்கன்னா அவங்க கரெக்டான அந்த லவ்வை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை நீங்கள் தான் யோசிக்கணும். நம்ம என்ன வந்து பண்ணோம், பாஸ்டில் என்ன பண்ணோங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது, லவ் இருக்குது, கோவமும் இருக்குது. ரெண்டு பக்கமும் நான் பார்க்கணும்ல. ஸோ லவ்வும் இருக்குது, அவங்களுக்கு ஏதோ ஒரு கோவமும் இருக்குது. ஸோ அந்த என்ன கோவம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ப்ராப்பராக போகிற மாதிரி தான் இருக்குது. ஏதோ பாஸ்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் அவங்க ஜஸ்டிஸ் கார்டை வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு நியாயம் கூட நான் வந்து உனக்கு கொடுக்க வேண்டிய அன்பை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஒரு சில பர்சனுக்கு வந்து ஏதோ லீகல் இஷ்யூஸ் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மேரிடான கப்புள்ஸாக இருந்தால் ஒரு லீகல் விஷயம் வந்து போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் சைடில் வந்து ஏதோ ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி டிவோர்ஸ் அந்த மாதிரி ஏதோ சம்திங் க்ரியேட் பண்ணுற மாதிரி தெரியுது. மேரேஜ் ஆன ஒரு சில பர்சனுக்கு மட்டும் அந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் நீங்கள் உங்கள் சைடில் வந்து அவங்க மேலே ரொம்ப அன்பாக தான் இருக்கிறீங்க. உங்கள் பர்சன் சைடில் வந்து மேரேஜான கப்பலாக இருந்தீங்கன்னா ஏதோ இல்லீகல் இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்குது. மேரேஜ் ஆகாத பர்சனாக இருந்தால் ஏதோ சம்திங் வந்து உங்ககிட்ட வந்து அவங்க ஒரு நியாயத்தை எதிர்பார்க்குறாங்க. எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த நியாயத்தை கூட நான் உனக்கு கொடுக்க வேண்டிய அந்த அன்பை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. சரி, உங்கள் பர்சன் உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ப்ராப்ளம் வருமா இந்த ரிலேஷன்ஷிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். உங்கள் ஃபேமிலியிலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். மேரீடான கப்பலாக இருந்தாலுமே ஓகே, உங்கள் சைட்லேயே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க, அவங்க சைட்லேயே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க.
ஸோ அவங்க அதுலேயும் வந்து 7 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. உங்கள் பர்சன் சைட்லேயுமே வந்து நிறைய பேர் வந்து ஆப்போசிட்டாக இருக்காங்க. ஓகேவா? ஆப்போசிட்டாக இருந்தாலுமே வந்து ஏதாவது வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பர்சன் சைடில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ஏதாவது ஒருத்தங்க அகெயின்ஸ்டாக இருக்காங்கன்னா, ஒருத்தங்க இல்லை நிறைய பேர் அகெயின்ஸ்டாக இருக்காங்க. ஸோ ஆனால் அவங்க எதிர்த்து போராடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமே எனக்கு தெரியுது. ஆனால் உங்கள் சைடில் வந்து அந்த மாதிரி இல்லை. உங்கள் சைடில் தான் வந்து நிறைய ப்ராப்ளம் போகிற மாதிரி இருக்குது. எனக்கு மெயினாக உங்கள் ஃபேமிலியில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பிடிக்காத மாதிரி எனக்கு தெரியுது. நீங்கள் விஷயத்த வந்து உங்கள் வீட்டில் சொல்லியிருந்திருப்பீங்க, அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. எவ்வளோதான் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி சொல்லியிருந்தாலுமே வந்து இல்லை எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேங்கிற மாதிரியான விஷயம் நீங்கள் சொல்லியிருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. பெரிய பிரச்சனை வந்திருக்கும். உங்களை வீட்டை விட்டு வெளியே போங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கூட நடந்திருக்கும். ஏன்னா டவர் வந்திருக்கு, அதை வந்து வீட்டை விட்டு போகலாம், வெளியே எங்கேயாச்சும் போகலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கார்டு தான். ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்கள் சைட்லேருந்து, உங்கள் பேரண்ட்ஸ் சைட்லேருந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ். நீங்கள் வந்து இந்த லவ் விஷயத்த வந்து உங்கள் விஷயத்த உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அகைன்ஸ்டாக தான் நிற்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம், சம்திங் ஏதாவது சொல்லுவாங்க, கேஸ்ட் சரியில்லை, ரிலீஜன் சரியில்லை, கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஏதாவது உங்கள் மனசை மாற்றுவாங்க. பிரச்சனை நடக்கும். நீங்கள் அகைன்ஸ்டாக பேசுவீங்க, அவங்க அகைன்ஸ்டாக பேசுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பிரச்சனையாக போகிற மாதிரியான ஒரு விஷயமா தான் எனக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் சைட்லேருந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சைட்லேயும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வர்ற மாதிரி தான் தெரியுது. அவங்க சைட்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அகைன்ஸ்டாக வந்து இருக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க. மேபி நிறைய பர்சன் இருக்காங்களா இருக்கும், மதராக இருக்கலாம், இல்லை வந்து சிஸ்டர், பிரதர், ஸோ அந்த மாதிரி யாராவது இருக்கலாம். இது வரைக்கும் அவங்க சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. இனி வந்து இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி அவங்க வீட்டில் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து அகைன்ஸ்டாக நிறைய பேர் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. பட் அவங்க வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் பர்சன் இருக்காங்கல்ல, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்க கொஞ்சம் போல்டாக தான் இருக்காங்க. அவங்க டல்லாலாம் இல்லை. என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க சைடில் வந்து ப்ராப்ளம் வந்தாலுமே வந்து அவங்க ஸ்ட்ராங்காக போராடுவாங்க. உங்கள் சைடில் தான் வந்து பிரச்சனை இன்னும் அதிகமாகிற மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியிலேருந்து வர்ற பிரச்சனையை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க சைடில் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்கள் சைடில் இருந்து வர பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். மோஸ்ட்லி வந்து இந்த ரெண்டு பக்கத்தில் இருந்த ஃபேமிலிலேயும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. ஓகேவா? ஆனால் அவங்க பர்சன் சைடில் வந்து அவங்க வந்து பார்த்துப்பாங்க, அதுக்கு எதிராக வந்து போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அண்ட் வந்து தேர்ட் பார்ட்டியால் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸும் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
எஸ், தேர்ட் பார்ட்டி இருக்காங்க. இதுவுமே வந்து மேபி வந்து ஒரு மேரிட் பர்சன் வந்து பார்க்குறதா இருக்கலாம். டிவோர்ஸ் கேசஸ் வந்து போயிட்டு இருக்கலாம். ஸோ அதனால வந்து இன்னொரு புது ரிலேஷன்ஷிப்புக்கு போக முடியாமல் வந்து அந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு தடையாக இருக்கலாம். எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வருது. இல்லைன்னா வந்து நிறைய வந்து உங்களுக்கு சுமைகள் இருக்கலாம். வேலை சுமை வந்து அதிகமாக இருக்கும், கடன் அந்த மாதிரியான ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால கூட உங்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். எனக்கு தேர்ட் பார்ட்டி வந்து நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்தும் இருக்கிறாங்க, அதாவது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் இருக்காங்க, குடும்பத்தை தாண்டி வெளியே உள்ளவங்களும் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி தெரியுது மெயினாக பார்க்குற பர்சனுக்கு. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேரீடான கப்புள் வந்து டிவோர்ஸ் அந்த மாதிரியான விஷயத்தை போராடிட்டு இருக்கீங்கன்னா அவங்க சைட்லேருந்து ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ உங்கள் ஃபேமிலி அண்ட் வந்து அந்த பாஸ்ட் பர்சன், ஸோ இவங்களெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி தெரியும். ஸோ இந்த பைல்ஸ் சூஸ் பண்ணவங்க வந்து இந்த லவ்வில் வந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. இல்லை இது வரைக்கும் நான் வந்து வீட்டில் இன்னும் சொல்லலைன்னா சொல்லும்போது அவங்க ஏதாவது வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டாக வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. எனக்கு அந்த மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் பர்சன் வந்து எதையும் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. உங்கள் பர்சன் இருக்காங்களே, என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேங்கிற மாதிரியான ஒரு போல்ட்னஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ உங்கள் சைடில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் அது வந்து வீக்காக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் எமோஷ்னல் வைஸ் நீங்கள் ரொம்ப வந்து அவங்க மேலே எமோஷ்னலாக இருக்கீங்க. அவங்க கொஞ்சம் வந்து கொஞ்சம் கோவம் தான் இருக்காங்க உங்கள் மேலே. அவங்க உங்கள் மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருக்காங்க. பட் ஓகே, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து போராடுவாங்க. அவங்க ஃபேமிலிகிட்டேருந்து கண்டிப்பாக வந்து ஃபைட் பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஃபைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஹை ப்ரீஸ்டஸ் வந்திருக்கு. ரெண்டு மேஜராக இந்த ரீடிங்கில் வந்து 3 மேஜராக இருக்கான வந்திருக்கு. ஜஸ்டிஸ், டவர், ஹை ப்ரீஸ்டஸ். மேஜராக உங்கள் லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது, ஏதோ ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்குது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது, லீகல் இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது, நிறைய தெரியாத ரகசியம்லாம் வந்து வெளியே வருது, இது வரைக்கும் மறைக்கப்பட்ட விஷயம் எல்லாமே வெளியே வருது, ஒவ்வொருத்தரோட சுயரூபம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு உங்கள் லைஃப்பில். ஸோ இந்த ரீடிங் பார்க்குறவங்க வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய வந்து மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடந்துட்டுருக்கு. போன பைலில் வந்து ரெண்டே ரெண்டு மேஜர் ஆர்கானா தான் வந்திருக்கு. இதில் வந்து 3 மேஜர் ஆர்கானா வந்திருக்கு. ஸோ பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடந்துட்டுருக்கு. போத் சைடு, உங்கள் பர்சன் சைடு அண்ட் உங்கள் சைடில் வந்து ஏதோ சம்திங் நடக்குது. நிறைய விஷயத்த நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. லீகல் இஷ்யூஸ், இல்லை வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், நிறைய விஷயங்கள், மறைக்கப்பட்ட விஷயங்கள், ஒரு பாஸ்ட் பேக்கேஜஸ் எல்லாமே வெளியே வருது. ஸோ ஒரு கொஞ்சம் வந்து உங்களோட எனர்ஜி வந்து லோவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் வந்து இவ்வளோ விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியும் வந்து எனக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ ஃபைனல் அவுட்கம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸாக முடியுமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஹை ப்ரீஸ்டஸ். இதுக்கு பதில் என்னென்னா, இப்போதைக்கு நான் இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன். மேபி உங்களுக்கு பதில் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குறவங்க வந்து லைஃப் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான லைஃப் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கார்டு வந்து நான் இப்போதைக்கு வந்து இந்த விஷயத்தை நான் வந்து ரிவீல் பண்ண விரும்பலைங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கும், இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக முடியுமா இல்லை வேறு விதமாக முடியுமாங்கிறத ஏதாவது ஒரு ட்ரீம் மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன விஷயம் மூலியமாக ஒரு குறியீடு மூலமாகவோ ஏதோ உங்களுக்கு வெளிக்காட்டியிருக்கும். ஒரு ட்ரீம் இல்லை வந்து ஏதாவது ஒரு ஏஞ்சல் நம்பர் இல்லை ஏதாவது ஒரு குறியீடு. ஸோ அது மூலியமாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால இந்த கார்டு வந்து எனக்கு இங்கே வந்திருக்கு. ஏன்னா பார்க்குறவங்களுக்கே வந்து ஒரு சிலருக்கு டிஃப்ரெண்ட்டான லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான பாசிட்டிவாக அமையாதுல்ல, அதனால தான் ஹை ப்ரீஸ்டஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸாக போகுமா போகாதாங்கிறத. ஸோ நான் இதுக்கான முடிவு வந்து நான் சொல்லலை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால் நான் உங்கள் கையிலே நான் விட்டுறேன். ஓகேவா? பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து போத் சைடும் ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அண்ட் தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ் வந்து நிறைய இருக்குது. அது வந்து நான் பாஸ்ட் எக்ஸாக கூட இருக்கலாம், இல்லை வேறு வேலை பார்க்குற இடமா கூட இருக்கலாம், நிறைய கடன் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஈக்குவலான ஒரு அன்பு தான் இருக்குது, நான் இல்லைலாம் சொல்ல மாட்டேன். ஓகேவா? பட் இங்கே ப்ராப்ளம் உங்கள் சைட்லேருந்தும் அவங்க சைட்லேருந்தும் நிறைய இஷ்யூஸ் வர்ற மாதிரி தெரியுது. அதை தாண்டி நீங்கள் போராடினா யூனிவர்ஸ் மேபி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். அதனால தான் ஹை ப்ரீஸ்டர்ஸ் வந்திருக்கு. நீங்கள் போராடினா வந்து நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கார்டுன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம். ஸோ பைல் 2 உங்களுக்கான ரீடிங் இதுதான். உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் மேரேஜ் லைஃபோ உங்கள் காதல் லைஃபோ வந்து சேர்றதுக்கு என்ன மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு என்ன மாதிரியான தடைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். உங்களுக்கு பொருந்தி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்லாம் பொருந்ததோ அதை மட்டும் எடுங்க, பொருந்தாத விஷயங்களை விட்டுருங்க. ஓகேவா? ஸோ டேக் கேர், பாய். ஓகேவா?